பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 42, இறை வார்த்தை 10. யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடிய பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தனவற்றை எல்லாம் 2 மடங்கு ஆக்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். நற்கருணை நாதர் தாமே உங்களுக்கு பக்க பலனாய் இருந்து இந்த நாள் முழுவதும் வாக்களித்த அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய காவல் தூதர்களை கொண்டு வழி நடத்துவாராக. ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கும் பொழுது, கடவுள் நம்மை காக்கும் பொழுது, கடவுள் நமக்கு பக்கபலனாய் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கடவுளை நம்முடைய வாழ்க்கையில் தக்க வைத்துக் கொள்ள அதிகாலையிலே அவரை தேட வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய ஜெபங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். மன வலிமை ஜெபங்களை நாம் சொல்லி ஜெபிக்கலாம். அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்கின்ற ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கலாம். விசுவாச பிரமாணத்தை சொல்லி ஜெபிக்கலாம். புனித மைக்கேல் உடைய ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கலாம். புனிதருடைய ஜெபங்கள் தெரிந்தால் அவற்றையும் சொல்லி நீங்கள் ஜெபிக்கலாம். அதையும் விட மேலானது உங்களுக்கு தெரிந்த இறை வார்த்தைகளை உள்ளத்தில் சொல்லி சொல்லி நீங்கள் அந்த வார்த்தையின்படி மன்றாடலாம். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டிற்கே இந்த செய்தி வந்து சேரும். அதே போல் யாருக்காவது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை என்னிடம் தெரிவிக்க வேண்டுமே என்றால் உங்களுக்காக தொலைபேசி நம்பரை கொடுத்திருக்கின்றேன். அதிலே என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப்பிலே மெசேஜ் அனுப்பலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்க வேண்டுமே என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டுமே என்றால், உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் அதிசயங்களை காண வேண்டுமே என்றால், வேலை செய்த இடத்திலே ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்க வேண்டுமே என்றால், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பலன் தரக்கூடிய நல்ல ஒரு மரமாக, நல்ல கனி தரக்கூடிய நல்ல ஒரு செடியாக, கொடியாக மாறி மக்களோடு கூட இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு மரத்தை நட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒரு செடியை நட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதற்கு நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் நடப்பது என்ன? அந்த செடியானது பட்டு போய்விடும். எனவே அந்த செடி பட்டு போவதற்கு காரணம் அதற்கு நாம் தண்ணி ஊற்றவில்லை. அதே போல்தான் நம்முடைய ஆத்துமாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய ஆத்துமாவில் இல்லை என்றால் நம்முடைய ஆத்துமா பட்டு போய்விடும், ஆத்துமா நோயுற்று விடும். எனவே அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் 2 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஒரு மடங்கு அல்ல, 2 மடங்காக கொடுத்தார். அவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். யோபு 1வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பெரிய செல்வந்தராக இருந்த யோபு காலையிலே செல்வந்தராக இருந்தார், மாலையிலே ஒரு பிச்சைக்காரனாக மாறி போனார். எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டார். தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போய்விட்டார். மனைவி அவரை விட்டு போய்விட்டார். அவரிடம் இருந்த சொத்துக்கள், மாடுகள், துறவுகள் எல்லாமே அவரிடம் இருந்து போய்விட்டன. அவர் ஒரு நோயாளியாக மாறி இருந்தார். ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தை, என் ஆண்டவரிடம் இருந்து நல்லதை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டுமா, ஏன் தீயதை பெற்றுக்கொள்ள கூடாதா என்கின்ற அந்த வார்த்தை ஆண்டவரையே உலுக்கியது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அவருடைய 3 நண்பர்களும் அவரிடம் வந்து பேசிய பொழுதும் கூட, அவரை தூற்றிய பொழுதும் கூட, ஆறுதலாய் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவருக்கு பாரமாய் இருந்த பொழுதும் கூட அவர் ஆண்டவரை விட்டு வழி விலகவில்லை. ஆண்டவரோடு இருந்தார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். எனவே தான் நீங்கள் வாசித்து பாருங்கள், யோபு 38, 39, 40, 41, 42 அதிகாரங்களில் ஆண்டவர் யோபுவோடு முகமுகமாக பேசுகின்றார். அதன் பிறகுதான் ஆண்டவர் ஒரு சிறிய வேலையை அவரிடம் கொடுக்கின்றார். யோபு, இந்த நாளிலே உன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்துக்கொள், அவர்களை நீர் வெறுக்க வேண்டாம் என்று சொன்ன உடனே யோபு ஆண்டவருக்கு முன்பாக நோயுற்று இருந்த அந்த யோபும், வேதனையோடு இருந்த அந்த யோபும், கலக்கத்தோடும் கண்ணீரோடும் பலவீனத்தோடு இருந்த அந்த யோபு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி தன்னுடைய நண்பர்களுடைய ஆத்துமாவுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக, நம்முடைய நண்பர் மீது இருந்த அந்த சினத்தை அகற்றிவிட்டு அவர் அவர்களுக்காக ஜெபித்தார்.
அப்பொழுதுதான் ஆண்டவர் அவரிடம் சொன்னார், 2 மடங்கான ஆசீர்வாதத்தை நான் தருவேன் என்றே சொல்லி அவருக்கு எல்லாவற்றையும் 2 மடங்காக கொடுத்தார். பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்க உதவி செய்தார், நல்ல குடும்பத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, யோபு 140 ஆண்டுகள் அதன் பின்பாக வாழ்ந்தாராம். அவர் 4ஆம் தலைமுறை வரை தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தாராம். அவருக்கு பிறந்த பெண் பிள்ளைகளைப் போல அழகான பிள்ளைகள் இந்த உலகத்தில் இல்லையாம். அந்த அளவுக்கு அற்புதத்தை செய்தார். ஏனென்றால் அவருக்குள் கடவுள் இருந்தார், அவரோடு கடவுள் இருந்தார், அவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார், அவரிடம் ஆண்டவருடைய வார்த்தை இருந்தது. வார்த்தையான கடவுள் அவரை ஆசீர்வதித்தார். எனவே நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை? எந்த கணவன் மனைவிக்கு இடையேதான் சண்டை சச்சரவு இல்லை? எந்த குழந்தைகள் தான் தன்னுடைய தாயை மதித்து தந்தையை மதித்து நடந்து கொண்டு இருக்கிறார்கள்? நான் வேலை செய்த இடத்தில் மேலே இருக்க அதிகாரிகள் எவ்வளவோ கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். உங்களுக்கு மட்டுமா? எல்லோரும் அப்படிப்பட்ட கஷ்டங்களை கடந்து சென்று இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த சூழ்நிலையில் நாம் நிலைத்து இருந்தோமே என்றால் நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதை மற்றவர்கள் அறிந்து புரிந்து கொள்வார்கள். பாருங்கள், செக்கரியா 8வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, 2 மடங்குகள் நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். 2 மடங்கான ஆசீர்வாதத்தை இன்றே ஆண்டவர் உங்களுக்கு தருகின்றார். ஆண்டவர் உங்களுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும். அந்த தகுதி என்னிடம் இருக்கிறதா என்று நாம் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எப்படி நாம் தகுதி அற்றவர்களாக மாறுகின்றோம்? பாவம் செய்யும் பொழுது, பாவத்தில் விழும் பொழுது, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, ஆண்டவரை தேடாமல், பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல், மனதில் குழப்பத்தோடும் மனவேதனையோடும் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கர்வத்தோடும் தலக்கணத்தோடும் அலைகிறவர்கள் ஆண்டவரில் நிலைத்திருக்க முடியாது. ஆண்டவர் அவர்களை கைவிட்டு விடுவார். எனவே கவனமாக இருக்க வேண்டும். மீகா 7:15 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் உங்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பதற்காக, அற்புதங்களை செய்வதற்காக, இஸ்ரவேல் மக்கள் பார்த்த அந்த அற்புதத்தை நீங்களும் காணும்படியாக செய்வதற்காகத்தான் நற்கருணை நாதராக உங்களை பார்ப்பதற்கு உங்களை தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய உயிரை கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டு ரட்சித்த ஆண்டவருக்கு நீங்கள் என்ன செய்து இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளிலே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். கடவுளுக்காக நீங்கள் செய்த காரியம் என்ன?
ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்திருந்தால் அதை சொல்லி இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். எங்கு ஆண்டவருடைய வார்த்தை உண்டோ அங்கு விடுதலை உண்டு. எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காகவும் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்வதற்காகவும் எங்களோடு கூட இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை நீர் ஆசீர்வதித்ததை போல இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் தவறு செய்து உம்மை விட்டு வழி விலகி சென்று விட்டோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகம் மட்டும் போதும் என்றே சொல்லி அலைந்த நாட்கள் உண்டு. மத்தேயு 16வது அதிகாரம் 26வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தன் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய்விடாதபடி உலகத்திற்கு பின்பாக சென்ற நாட்கள் போதும் ஆண்டவரே. உலகத்தை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி பெருமையோடு அலைந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. மற்றவர்களை மதிக்காமல் அலைந்த நாட்கள் போதும் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுடைய ஆத்துமாவையும் எங்களுடைய வாழ்க்கையையும் எங்களுடைய குடும்பத்தையும் இந்த நாளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். யோபுவை ஆசீர்வதித்ததை போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏற்றுக்கொள்ளும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மன மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வேலையையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.